ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் ஆல் the best. எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Visharad Poorvardh வந்து February 2024க்கான இம்பார்ட்டன்ட் கொஷின் என்னன்றதை பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து மேக்ஸிமம் எல்லாமே வந்து பிராத்மிக், ராஷ்டிர பாஷா, Visharad Poorvardh, பிரவீன் எல்லாமே அப்லோட் பண்ணியாச்சு. இப்போ Visharad Poorvardh-ஓடது பார்க்க போகிறோம். ஓகேவா? நான் வந்து கத்திய, நிர்மலா, அப்புறம் வந்து நிபந்த அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இதுலேயும் வந்து எந்தெந்த கொஷின் வரும் அப்படின்றத மட்டும் நான் அப்படியே கொஷின் சாராம்சு அண்ட் டிப்பணி எது எது அப்படின்றத வந்து நான் அப்படியே ஒவ்வொரு இது வைஸாக சொல்லிடுறேன். ஓகேவா? ஒவ்வொரு புக் வைஸாக சொல்லிடுறேன். இது வந்து என்னென்னா கத்திய லெசன்ஸில் வந்து நவீன் கத்திய சைனிகா, அதில் வந்து போலா ராம் கா ஜீவ், மேஹ்மான் சே பகவான் பச்சாயே, கஃபன், குண்டா, இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட். இந்த 4 லெசனும் வந்து சாராம்ஷ் வந்து இம்பார்ட்டண்ட். அப்புறம் Visharad Poorvardh அதுலேயே வந்து நிர்மலாவில் வந்து சரித்திர சித்திரனில் வந்து ஃபஸ்ட்டு 2 தோத்தாராம் அண்ட் நிர்மலா. அப்புறம் வந்து டிப்பணியில் வந்து ஃபஸ்ட்டு 4 கல்யாணி, உதயபானுலால், பாலச்சந்திர சின்ஹா, ரங்கீலி பாயி, இந்த நாலும் வந்து இம்பார்ட்டண்ட். அப்புறம் நவீன் கஹானி கலஷ், அதில் வந்து நான் சொல்கிறேன், அப்படியே நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதில் வந்து நான் இப்படி தனியாக எழுதி வச்சுருக்கேன். ஓகேவா? சாராம்ஷில் வந்து கோட்டர் அவுர் குட்டீர், உஸ்னே கஹாத்தா தேர்டு லெசன், அப்புறம் சிக்கா பதல் கயா, அப்புறம் ஃபிஃப்த் லெசனான புர்ஜே, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து. அப்புறம் டிப்பணியில் வந்து எது அப்படின்னா, அதாவது சரித்திர வரும் இல்லையா, அதில் கேஷவ் ஷியாமா ஃபஸ்ட் லெசனோடது, அப்புறம் தேர்ட் லெசனோட லெஹனா சிங், அப்புறம் சுபேதாரிணி, அப்புறம் ஃபோர்த் லெசனுடைய ஷாஹ்னி ஷேரா, அப்புறம் வந்து சிக்ஸ்த்து லெசனில் இருக்கக்கூடிய சரித்திர கூங்கா சமேலி. இதெல்லாம் வந்து எதுலேருந்து வருது? நவீன் கஹானி கலஷ். அப்புறம் கிராமர் பார்ட்டில் வந்து எந்த கொஷின் அப்படின்னா, கொஷின் ஆன்சர்ஸ்னே தனியாக கொடுத்துருக்காங்க இல்லையா, நான் அதில் சொல்கிறேன். கொஷினே ஒன்றா ரீட் பண்ணுறேன், இல்லைன்னா கொஷின் நம்பர் மட்டும் சொல்கிறேன். ஃபிஃப்த்து கொஷினான பிரயோகி திருஷ்டி சே சப்தோं கே கித்னே பேத். அப்புறம் செவன்த் கொஷின் சர்வநாம் கிசே கஹத்தே ஹேं. அப்புறம் எயித்து கொஷின் விசேஷன் கிசே கஹத்தே ஹேं. 11th question லிங் கிசே கஹத்தே ஹேं. 12th ஏகவச்சன் சே பகுவச்சன் பனானே. அப்புறம் 13th Karak கிசே கஹத்தே ஹேं. 14th கிரியா விசேஷன் கிசே கஹத்தே ஹேं. 16th பூத்கால் கிசே கஹத்தே ஹேं. அப்புறம் 20th சமாஸ் கிசே கஹத்தே ஹேं.
ஹிந்தி நிபந்த சங்கலனில் வந்து எந்தெந்த நிபந்த அப்படின்றத சொல்கிறேன். ஓகேவா? செகண்ட் ஒன், शिक्षा में यात्रा का महत्व, पुस्तकालय की उपयोगिता, हमारा प्रिय विषय சாகித்ய. இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட். எல்லாமே வந்து நம்ம ஆல்ரெடி வந்து பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. Visharad Poorvardh நான் இப்போ சொன்ன எல்லா இம்பார்ட்டன்ட்டுமே வந்து ஆல்ரெடி எடுத்தாச்சு. ஸோ அது எல்லாமே வந்து நீங்கள் படிக்கணும் அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் எல்லாமே இருக்குது, செக் பண்ணி பார்த்து எல்லாமே படிச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து வியவஹார் ஹிந்தி பத்ருலேக்கன் இருக்கு இல்லையா, அதில் வந்து எது எதுன்னு சொல்கிறேன். மூல்ய சூச்சி மாங்னே கேலியே பத்ரு ஃபர்ஸ்ட் ஒன். அப்புறம் செகண்ட் ஒன் ஹிந்தி புஸ்தக் பிக்ரி கேந்திர நயி தில்லி கி ஓர். அப்புறம் தேர்ட் கொஷின் நயே கிராஹக் சே பரிச்சய பிராப்தி கா பத்ரு. அடுத்து ஃபோர்த்து மால் பேச்னே மே தேரி ஹோனே கோ ஷிகாயத், அதாவது ஷிகாயத்தி பத்ருன்னு இருக்கும். அப்புறம் அந்த ஷிகாயத்தி பத்ரிலே வந்து செகண்ட் ஒன் கிதாப் கர் நயி தில்லி கி ஓர் சே லோக் பாரதி பிரகாஷன் இலகாபாத். இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட். அதாவது ஃபஸ்ட்டு ஃபோர் அது எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸாமுக்கு இம்பார்ட்டண்ட்டானது. எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற ஒவ்வொரு லெசனும் புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அண்ட் ஞாபகமாக நான் எடுக்கிற எல்லா வீடியோஸ்க்கும் வந்து லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் தெரிய வரும் நான் எடுக்கிற விதம் உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படின்றது. ஓகே, எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. Bye.